வணக்கம், இது ரிஷி. நீண்ட நாட்களின் பின் வருகிறேன். காரணம், அப்படியொரு தேவை ஏற்பட்டுள்ளது. துபாய் ஏர் ஷோவில் இந்திய விமானப்படையின் தேஜஸ் விமானத்துக்கு நடந்த சம்பவம் குறித்து பல்வேறு விமர்சனங்கள், விளக்கங்கள், தவறான தொழில்நுட்ப தகவல்கள் பரப்பப்படுகின்றன. இந்தியாவுக்கு எல்லையில் இரண்டு எதிரி நாடுகள் இருப்பதால் தவறான தகவல் பரப்பல்கள் அதிக அளவில் நடக்கின்றன. இதற்கென்றே சில குழுக்கள் இயங்குகின்றன. அவற்றை இயக்குவது அந்த நாடுகளின் உளவுத்துறைகள். இந்த குழுக்கள் செய்யும் தவறான பிரச்சாரங்கள் பலருக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. இந்திய தயாரிப்பு தேஜஸ் விமானம் நம்பகத்தன்மையற்றது என்று ஒரு தரப்பு கதை பரப்புகிறது. மற்றொரு தரப்பு இந்திய விமானிகளுக்கு பயிற்சி போதாது என்கிறது. வேறொரு தரப்போ உலகில் ஏர்ஷோவில் விமானம் விபத்துக்குள்ளானது இதுவே முதல் தடவை என்பது போல பிரச்சாரம் செய்கிறது. இது மகா அவமானம் என்று கூறுகிறது. மொத்தத்தில் இது இந்தியாவுக்கு எதிரான ஒரு தகவல் போர். அப்படியான பொய்ப் பிரச்சாரங்களை முறியடிக்க நாமும் சில தகவல்களை கூற வேண்டியுள்ளது. அதற்காகவே இந்த காணொளி தயாரிக்கப்பட்டுள்ளது. விமானத்துறையைச் சேர்ந்தவன் என்ற முறையில் விமானிகளை குறை சொல்லும் சிலருக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டியுள்ளது. வானில் சாகசச் செயலில் ஈடுபடும் ஒரு விமானம் கீழே வீழ்வதற்கு பல காரணங்கள் உள்ளன. விமானம் வீழ்வதை மட்டுமே பார்க்கும் பெரும்பாலான பொதுமக்கள் அந்த விமானத்தின் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை பொதுவாக பார்க்க மாட்டார்கள். அந்த விமானி என்ன செய்தார், விமானிக்கு என்ன நடந்திருக்கலாம் என்பதை பெரும்பாலும் பார்க்க மாட்டார்கள் அல்லது தெரிந்திருக்காது. அதை தெரிந்து கொள்ளாமல் தேஜஸ் விமானம் சரியில்லை, விமானிக்கு திறமை போதாது என்று கூறுவது அறியாமை அல்லது முட்டாள்தனம். ஆனால் இராணுவ உளவு பிரிவுகளின் கைகளில் செல்லும் பிளாக் பாக்ஸ் தரவு, காக்பிட் வாய்ஸ் பதிவு, engine spike figures, stall warning fluctuation, இந்த அனைத்தும் ஒரு விபத்தின் பின்னால் இருக்கும் உண்மையை பிளந்து வெளியே கொண்டு வந்துவிடும். ஆனால் அதுவரை இஷ்டத்துக்கு விரும்பியதை பேசிவிட்டு போவார்கள். வானில் ஒரு விமானம் விழும்போது மக்களின் கண்களில் அது ஒரு விபத்து. ஆனால் அந்த விமானி விமானத்தை காப்பாற்ற கடைசி வினாடி வரை என்ன செய்தார், அவரால் ஏன் விமானத்தை காப்பாற்ற முடியவில்லை என்பதை யாரும் தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுவதில்லை அல்லது அந்த தரவு அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அதை இந்த காணொளியில் சுருக்கமாக பதிவு செய்கிறோம். பொய் பிரச்சாரங்களுக்கு இந்த காணொளி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கலாம். இந்த காணொளி ஒரு விமான காக்பிட்டில் உள்ள விமானியின் கோணத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதை பார்ப்பவர்கள் இனி விமானிகளை குறை சொல்ல மாட்டார்கள் என நம்புகிறேன்.
ஒரு ஏர் ஷோ சாகச பறத்தலில் ஈடுபடும் விமானி ஒவ்வொரு வினாடியும், ஆம் மீண்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு வினாடியும் கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் காக்பிட் பேனலில் உள்ளன. அவை எல்லாவற்றிலும் தமது கண்களை வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மேலதிகமாக பறக்கவும் வேண்டும். இது ஒன்றும் விளையாட்டு விவகாரம் கிடையாது. மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த பறத்தலை செய்ய வேண்டும். உலகின் மிக பயிற்சி பெற்ற விமானிகளும் ஏர்ஷோ விமான சாகச காட்சிகளின் போது மன அழுத்தத்தில் விழுவதற்கான வாய்ப்பு அதிகம். விமானம் இயந்திரம், ஆனால் விமானி இயந்திரமல்ல, மனிதன். விமானிகள் வான்போரில் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். முதலில் ஒரு வான்போருக்கும் ஏர்ஷோ சாகச பறத்தலுக்கும் இடையே என்ன வித்தியாசம் இருக்கிறது? வான்போரில் ஒரு விமானி டிசிஷன் எடுக்க கிடைக்கும் நேரம் டூ டு த்ரீ செகண்ட்ஸ், இரண்டு முதல் மூன்று வினாடிகள். ஆனால் ஏர்ஷோ டிஸ்பிளேயில் டிசிஷன் எடுக்க கிடைக்கும் நேரம் எவ்வளவு தெரியுமா? Reaction time is zero point three to zero point nine seconds. ஒரு வினாடி கூட கிடையாது. பூஜ்ஜியம் புள்ளி மூன்று வினாடியிலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது வினாடிக்குள் முடிவு எடுக்க வேண்டும். இதில் விமானியின் கட்டுப்பாட்டில் இல்லாத சில விஷயங்களும் உள்ளன. அதில் முக்கியமானது G-force blindness. G-force என்பது புவியீர்ப்பு, the force of gravity. தரையில் இருக்கும்போது உங்களுடைய G-force ஒன் ஜி, அதாவது ஒரு ஜி. ஏர்ஷோ சாகசங்களின் போது விமானம் சடுதியாக உயரும், சடுதியாக சரியும், சுழன்று கீழே வரும். அப்போது G-force மேலும் கீழுமாக போய் வரும். திடீரென G-force சிக்ஸ் ஜியாக உயர்ந்தால் விமானியின் பார்வை சில வினாடிகள் கருப்பாகும். இதை grey out என்று சொல்வார்கள். ஒரு grey out நேரத்தில் pilot forty to sixty percent, அதாவது நாற்பது முதல் அறுபது சதவீதமான தரவுகளை பார்க்க முடியாது. அது மனித உடலின் இயல்பு. ஒவ்வொரு வினாடியும் பார்க்க வேண்டிய தரவுகளில் அறுபது சதவீதத்தை பார்க்க முடியாது என்றால் என்ன நடக்கும்? சிக்ஸ் ஜி திடீரென எயிட் ஜியாக உயர்ந்தால் நூறு சதவீதம் பார்க்க முடியாது. Absolutely nothing. இதைத்தான் பிளாக் அவுட் என்று அழைக்கிறார்கள். வேகமாக கீழிறங்கும் விமானத்தில் இது திடீரென ஏற்படலாம். அந்த நேரத்தில் விமானிக்கு ஏற்படுவதுதான் cognitive-freeze, தமிழில் சொன்னால் மன முடக்கம். விமானி ஒரு வினாடியாவது நான் அடுத்து கூறப்போகும் நான்கு விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சந்தேகம் ஏற்பட்டால் அவ்வளவுதான். முதலாவது, நான் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறேன்? இரண்டாவது, வளைவு சரியாக இருக்கிறதா? மூன்றாவது, வேகம் குறைந்து விட்டதா? நான்காவது, ஆங்கிள் ஆஃப் அட்டாக் அதிகமாகிவிட்டதா? இந்த நான்கு கேள்விகளில் ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து கொண்டால் விமானம் வீழ்ந்துவிடும். முடிவை எடுப்பதற்கு விமானிக்குள்ள நேரம் the reaction time is zero point three to zero point nine seconds, பூஜ்ஜியம் புள்ளி மூன்று முதல் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது வரை செகண்ட். உலகின் மிக திறமையான விமானிகளும் இதிலிருந்து தப்ப முடியாது.
இப்போது மைண்ட் பிரேக் டவுன் மனித எல்லையை பார்க்கலாம். விமானி ஒரு இயந்திரமல்ல, மனிதன் என்று கூறியிருந்தேன். மனிதனுக்கான G-force break down chart தருகிறேன், இதோ பாருங்கள். த்ரீ ஜிக்கு போனால் நார்மல் ஸ்ட்ரெயின், சாதாரண அழுத்தம். ஃபோர் ஜிக்கு போனால் மசில் ஸ்டிஃப்னிங், தசை விறைப்பு. ஃபைவ் ஜிக்கு போனால் பிரீத்திங் டிஃபிகல்ட்டி, that சுவாசிப்பதில் சிரமம். அது சிக்ஸ் ஜிக்கு போகும்போது பார்ஷல் விஷன் லாஸ், பகுதி பார்வை இழப்பு. Seven G grey out, eight G black out, nine G unconsciousness. இதை ஜி லாக் என்று அழைப்பார்கள். இந்த ஜி லாக் தான் ஏர்ஷோ விபத்துக்களின் அமைதியான கொலைகாரன். ஜி லாக்கின் போது விமானிகள் எதை சில வினாடிகள் அனுபவிப்பார்கள் தெரியுமா? காது ஓசை இழந்துவிடும், கண்களில் இருள் வளையம் ஏற்படும், மூச்சு ஆழமின்மை, மனதில் ஸ்லோ மோஷன் உணர்வு ஏற்படும், விமானத்தை செலுத்த வேண்டிய கண்ட்ரோல் ஸ்டிக் திடீரென ஸ்டிஃப்னஸ் ஆகிவிடும். செவன் ஜி அல்லது அதற்கு மேல் விமானி மூன்று முதல் ஐந்து வினாடிகள் இருந்தால் விமானம் கீழே விழும். விமானம் சரியில்லை, விமானிக்கு திறமை இல்லை என்ற பிரச்சாரத்துக்கு இதுதான் பதில். அந்த பிரச்சாரத்தை நம்பும் யாரையாவது உங்களுக்கு தெரிந்தால் இந்த காணொளியை அவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள்.